So Savukku media வந்து இப்படி ஒரு அறிக்கையை விட்டது மட்டும் இல்லாமல் அதில் இன்னொரு வார்த்தையை சொல்கிறாங்க, இத்தனை நாள் வந்து நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்தோம், ஆனால் இப்போ வந்துட்டு சவுக்கு வந்து சிறைக்கு போயிட்டாரு. Savukku shankar வந்தது உடனே நாங்கள் வந்துட்டு இந்த Savukku shankar அவர்களும் இந்த கேட்டகரிக்குள்ளே தான் வராரு. ஒரு கட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுகவுக்கு எதிராக வந்து பேசிட்டு இருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாரு. ஆனால் இங்கே தான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் எந்த ஒரு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே எந்த ஒரு நண்பருமே வந்து 50 லட்சம் 60 லட்சம்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கிலலாம் செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் Savukku shankar அவர்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களாம் பொறுக்கிங்க, அதுவும் குறிப்பாக லா அண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்துட்டு ஒரு பொம்பளை பொறுக்கி, நிறைய பெண் காவலர்கள் வந்துட்டு உயர் அதிகாரிகள் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அசிங்கமான விமர்சனத்தை வந்து ஆதாரமே இல்லாமல் வைக்கிறாரு. ஆல்ரெடி Savukku shankar அவர்கள் அதிமுக கிட்ட பணம் வாங்கினது, பல பேரை மிரட்டி பணம் வாங்கினது, இந்த பணத்தை ஃபுல்லாக அவர் என்ன பண்ணாரு? Savukku shankar அவர்கள் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் அவர் எந்த பெண்ணு கூட வேணாலும் தொடர்புல இருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், ஒரு தனி மனிதனுடைய ஒரு உரிமைன்னு கூட சொல்லிக்கலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா அவருக்கு பிடிச்ச லைஃப் அவர் தேர்ந்தெடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் பிளாக் மணி வந்து யார் பேர்ல இருக்கு, அவர் பேர்ல மட்டும் இருந்தால் அவரை பத்தி மட்டும் விமர்சனம் பண்ண போறோம். ஆனால் இவர் வந்து பெண் நெறியாளர் பேர்லையுமே பிளாக் மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணனால தான் நாம அவங்கள பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கோம். அந்த ஹோட்டலில் வந்துட்டு மதுபானம், கொக்கைன் இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே அவங்க பயன்படுத்தினதாகவும், அந்த பார்ட்டியில் வந்துட்டு சில காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளுமே இருந்தாங்க, அமலாக்கத்துறையிலேருந்து ஒரு சில அதிகாரிகளும் இருந்தாங்க, வருமான வரித்துறையிலிருந்து ஒரு சில அதிகாரிகளுமே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திடுக்கிடும் தகவல்களை வந்துட்டு ஸோ Savukku shankar அவர்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்றது இப்போ நமக்கு ஓரளவு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அனைவருக்கும் வணக்கம். Savukku shankar அவர்கள் பற்றி நாளுக்கு நாள் வந்துட்டு புது புது தகவல்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான தகவல்கள் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் வந்துட்டு அவர் வந்து கஞ்சா பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துச்சு. அதுவே வந்து பல பேரை வந்துட்டு ஷாக்கிங் ஆக்குச்சு. என்னடா இவ்வளோ பெரிய மனுஷன், நிறைய இன்டர்வியூஸ் பார்க்குறோம், நிறைய விஷயங்களை சொல்கிறாரு, குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு போதைப் பொருள் அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய கண்டனங்களெல்லாம் சொன்னவரே வந்து இவர் தான். ஆனால் அவர் தங்கியிருந்த அறையிலே கஞ்சா இருந்துச்சு, அவருக்கே கஞ்சா விற்கிறவங்க கூட தொடர்பு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காவல்துறையினர் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு மொதல் ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு கொக்கைன் பயன்படுத்தினார், கொக்கைன் பயன்படுத்துகிறவருக்கும் கொக்கைனை விற்கிறவங்களுக்கும் இவருக்குமே தொடர்பு இருக்குது. குறிப்பாக பரணி அப்படின்னு சொல்லக்கூடிய Savukku shankar அவர்களுடைய நண்பர் வந்து இந்த கொக்கைனை வந்துட்டு வித்துக்கிட்டு இருக்காரு, அவர் கூட இவருக்கு தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து நாளுக்கு நாள் வந்து அதிர்ச்சியான தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு இடையில தான் அவர் மீது வந்துட்டு குண்டாஸ் போடுவதற்கான ஒரு முயற்சியை வந்துட்டு காவல்துறையினர் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு 100ல் 90% வந்து அவர் மீது குண்டாஸ் போட்டு அவர் வந்து சிறையில் அடைப்பதற்கான வேலைகள் தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Savukku Shankar அவர்கள் வந்து, அதாவது Savukku Shankar அவர்கள்ன்றதை விட அவருடைய மீடியா savukku media வந்துட்டு ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி Savukku Shankar அவர்கள் வந்துட்டு விரைவில் வருவார், வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து மக்கள் பணியை தொடருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மன்னிப்பு கடிதமாக தான் இருந்தது. ஸோ savukku media வந்து இப்படி ஒரு அறிக்கையை விட்டது மட்டும் இல்லாமல் அதில் இன்னொரு வார்த்தையை சொல்கிறாங்க, இத்தனை நாள் வந்து நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்தோம், ஆனால் இப்போ வந்துட்டு சவுக்கு வந்து சிறைக்கு போயிட்டாரு, Savukku Shankar வந்தது உடனே நாங்கள் வந்துட்டு இந்த பணியை வந்து விரைவில் தொடங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு சில பேருடைய கருத்து என்னன்னா, சவுக்கு மீடியாவை முடக்கணும் அப்படின்றதுக்காக தான் Savukku Shankar வந்து சிறையில் அடைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ சவுக்கு மீடியாவை வந்துட்டு விரைவில் தொடங்குவோம்னு சொல்லும்போது இன்னுமே Savukku Shankar வந்து உள்ள அவங்க வந்து ஏதாச்சும் பண்ணுவாங்க, இன்னும் அவர்கள் மீது வழக்கு அதிகமாகும், அவர் வெளியே விடக்கூடாதுன்றதுக்காக வேலைகள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் திட்டியுமே ட்வீட் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஓவராலாக சவுக்கு சங்கரை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் வந்துட்டு இவர் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிக்கும் போது, குறிப்பாக வந்து இவர் வந்து அரசு அலுவலராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அரசு ஊழியராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவர் மீது வந்து ஒரு சில வழக்குகள் பதிவு செய்யப்படுது. அந்த வழக்குகளுக்கு வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு. மறுபடியும் மீண்டும் வெளியே வந்துட்டு அரசாங்கத்துக்கு எதிராக வந்து குரல் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு, சில தவறுகளெல்லாம் சுட்டி காட்டுறாரு. இப்படியே தொடர்ந்து வரும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு பல ஃபாலோவர்ஸ் அவருக்கு வராங்க. பல ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கப்புறம் இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே எந்த ஒரு கண்ணை மூடிக்கிட்டு எதுவுமே எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நம்பக்கூடிய ஒரு மனநிலைக்கு மக்கள் வராங்க. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் Savukku Shankar தனக்கான டிமாண்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அண்ணல் அம்பேத்கர் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் என்பது கட்சி அரசியல் தான். இந்த கட்சி அரசியலை தாண்டி நீங்கள் வந்து நடுநிலைமையாக இருப்பேன், நான் அந்த பக்கம் நிற்பேன், நான் இந்த பக்கம் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா இது எதுவுமே உண்மை கிடையாது. அரசியல்னாலே கட்சி அரசியல் தான். எவன் ஒருத்தன் தன்னை நடுநிலைவாதி, நான் அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் இல்லைன்னு சொல்கிறானோ அவன் வந்து அரசியல் சந்தையில் தனக்கான ஒரு விலையை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Savukku Shankar அவர்களும் இந்த கேட்டகரிக்குள்ள தான் வராரு. ஒரு கட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுகவுக்கு எதிராக வந்து பேசிட்டு இருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திமுகவுக்கு எதிராக பேசுறாரு. ஆனால் இங்கே தான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை அவர் விமர்சனம் பண்ற வரைக்குமே வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் திமுகவை அவர் விமர்சனம் பண்ண பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதிமுக கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வாங்கிக்கிட்டு, அதாவது நம்ம அதையே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நடுநிலைமையாக இருக்கிறவன் வந்துட்டு சந்தையில் தனக்கான ஒரு விலையை நிர்ணயிப்பான் அப்படின்னு இல்லை, அந்த விலையை வந்துட்டு அதிமுகல இருந்து இவர் வாங்கிட்டு தான் திமுக வந்து விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. ஸோ இந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா, savukku media வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பொதுவாக வந்து ஒரு யூடியூப் சேனல், ஒரு மீடியா ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து உங்களுக்கு ஒரு 3லேருந்து 4 பேரை வந்து வேலைக்கு வைக்க முடியும். ஒரு சில பேர் வந்து இண்டிவிஜுவலாகவே எந்த வேலைக்கும் ஆள் இல்லாமல் தனியாகவே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 பேர் 4 பேரை வந்துட்டு வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டுடியோ செட்டப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு 40லேருந்து ஒரு 50 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு செலவு இருக்குது. கேமரா, எடிட்டிங் சிஸ்டம் எல்லாமே சேர்த்துட்டு. இன்னைக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேனல்கள் ஆதன், ரெட்பிக்ஸ் இந்த மாதிரி மிகப்பெரிய சேனல்கள் கூட ஆரம்ப கட்டத்தில் ரொம்பவுமே சொற்ப அளவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 3 பேர் 4 பேர் 5 பேர் இப்படி தான் வச்சு அவங்க அவங்களுடைய சேனலை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் savukku shankar அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்ட போது அவருடைய அரசு வேலை வந்து பறி போகுது. அதுக்கப்புறம் அவருக்கு எந்த ஒரு இன்கமுமே கிடையாது. அவருடைய யூடியூப்புமே அப்போ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து வீடியோஸ்லாம் போடாமல் தான் இருந்தார். ஸோ எந்த ஒரு இன்கமுமே இல்லாதவர் திடீர்னு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு 10 பேரை வேலைக்கு வைக்கிறாரு. முக்கியமான ஆளுகளை, ஒரு முத்தலீஃப் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து கூப்பிட்றாருன்னா அவருக்கு நல்ல லெவலில் சம்பளம் கொடுக்கணும். ஸோ இத்தனை பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கரண்ட் பில்லு, பில்டிங் வாடகை எல்லாமே கொடுத்து அவருக்கு பண்ண முடியுதுன்னா அப்போ அவருக்கு பணம் வேற எங்கேயோ இருந்து வந்திருக்கு அப்படின்றதான் அர்த்தம். savukku shankar அவர்கள்கிட்ட இந்த கேள்வியை பலரும் எழுப்பும் போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஒரு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே எந்த ஒரு நண்பருமே வந்து 50 லட்சம் 60 லட்சம்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கிலலாம் செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் savukku shankar அவர்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டு வருது. என்ன வருது அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி தான் வந்துட்டு savukku shankar அவர்களுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க. இந்த பணம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை விமர்சனம் பண்ணி அவங்கள காலி பண்ணணும் அப்படின்றதான் savukku shankar அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே திமுக வந்து தவறு செய்தா அல்லது மக்களுக்கு நல்லது செய்தான்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் 2 நல்லது செஞ்சாங்கன்னா 4 கெட்டது தான் செய்கிறாங்க. அதாவது நான் வந்து தலைமையை சொல்லலை, தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இவங்களை சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு திட்டத்தை அறிவிக்கும் போது அதில் வந்து முரண்பட்ட கருத்துக்கள் வருது. உதாரணத்துக்கு மகளிருக்கு 1000 ரூபான்னு அறிவிக்கும் போது அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு அறிவிக்கிறப்பையும் முரண்கள் வருது. ஸோ இப்படி முரண்கள் இருக்கக்கூடிய திமுகவை எல்லாருமே தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ பணம் கொடுத்து விமர்சனம் பண்ண வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் savukku shankar அவர்கள் இப்படி தான் விமர்சனம் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அவர் குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள போய் விமர்சனம் பண்றாரு. சபரீசன் கட்டியிருக்கக்கூடிய வாட்ச் எவ்வளோ, ஸ்டாலினோட உடல்நிலை என்ன, அங்கே வெளிநாட்டுக்கு போய் ஸ்டாலின் எந்த ரெசார்ட்ல தங்கியிருந்தாரு, என்ன சாப்பிட்டாரு, என்ன பண்றாரு இப்படின்ட்டு அவங்களோட பர்சனல் லைஃப் வந்துட்டு தொடர மாதிரியும், குறிப்பாக இன்னும் அதில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, உதயநிதி அவர்களையும் நடிகை பெத்ராஜ் அவர்களையுமே வந்துட்டு கனெக்ட் பண்ணி பேசுகிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. பெத்ராஜ் அவர்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கிறதா கூட வந்து அவர் விமர்சனம் பண்ணார். நடிகை பெத்ராஜ் அவர்களே டைரக்டாக ட்வீட் போட்டாங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி பேசாதீங்க, என்னோட ஃபேமிலி வந்து அஃபெக்ட் ஆகுது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரபலமாக இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க மேலே வந்து பழி சுமத்தாதீங்க, உங்களுடைய அரசியலுக்காக எங்களை வந்துட்டு நடிகைகளாக எங்களை வந்துட்டு எதுவுமே பண்ணாதீங்கன்ற மாதிரி தான் அவங்க மனம் வருந்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் இன்டர்வியூஸ்ல வந்துட்டு அவர் பெத்ராஜையும் உதயநிதி அவர்களையுமே கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருந்தார். ஸோ இப்போயே பல பேருக்கு வந்து வெறுப்பு உணர்வு உருவாச்சு. எப்படின்னா, என்ன வந்து ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து இவ்வளோ கிண்டல் பண்ணுறாரு, இவ்வளோ இது பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் பல பேருக்கு கோவம் வந்துச்சு. ஸோ இந்த கட்டத்தில் தான் அவருடைய ஸ்டுடியோவில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார்த்திக் அப்படின்ற ஒரு பையனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த பையன் வந்து ஏன் அரெஸ்ட் ஆகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து யார்கிட்ட பணம் வாங்கி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான் அப்படின்றதான் அவன் மீது பதியப்பட்ட வழக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்றதுக்குள்ளே போவேனா, ஆனால் அவன் மீது பதியப்பட்ட அந்த வழக்குக்கு அதுக்கப்புறம் அவனுக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே வந்துடுறான். ஆனால் அவன் சிறையில் அடைக்கப்படும் போது Savukku Shankar கொஞ்சம் ஆக்ரோஷமாகி என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்கெல்லாம் பொறுக்கிங்க, அதுவும் குறிப்பாக லா அண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்துட்டு ஒரு பொம்பளை பொறுக்கி, நிறைய பெண் காவலர்கள் வந்துட்டு உயர் அதிகாரிகள் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அசிங்கமான விமர்சனத்தை வந்து ஆதாரமே இல்லாமல் வைக்கிறாரு. ஆல்ரெடி இவர் முன்னாடி சிறைக்கு போனதே வந்துட்டு நீதிபதிகள் கீழே வேலை பார்க்கக்கூடிய பெண்களை வந்துட்டு இந்த மாதிரி அசிங்கமாக பேசினனால தான், அதுவும் குறிப்பாக கைம்பெண்களை வந்து அசிங்கமாக பேசினனால தான் இவருக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இவர் மீது தொடுக்கப்பட்டு 6 மாதம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் பெண் காவலர்களை வந்துட்டு பேசினார்னா அதுக்காக வழக்கு போட்டிருக்காங்க. பட் இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு அநாகரிகத்தின் உச்சமே சொல்லலாம். காமனாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒரு போலீஸ்காரர் வராரு, நீங்கள் தப்பே பண்ணல, ஆனால் உங்களுக்கும் அந்த போலீஸ்காரருக்கு ஏதாச்சும் வாக்குவாதமாகி அவரை நீங்கள் ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தையிலையோ அல்லது நீங்கள் அவர் மேலே கை வச்சிட்டிங்கன்னா அவர் மீது நியாயம் இல்லைனாலுமே காவல்துறை உங்களை சும்மா விடாது. ஏன்னா வந்து போலீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சொசைட்டி ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பாங்க, பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு காவலர் வந்து அசிங்கப்படுத்தப்படுறாரு, ஒரு காவலர் மீது வந்துட்டு தாக்குதல் நடத்தப்படுதுன்னா அது ஒட்டுமொத்த போலீஸ்காரங்களையுமே அசிங்கப்படுத்தின மாதிரி தான். ஸோ அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சில ரவுடி பசங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கஞ்சா போட்டுட்டு போலீஸை எதிர்த்து பேசும்போது அவங்கள கூட்டு போயிட்டு வலிக்கு விழுன்ட்டான்னு சொல்லிட்டு கை காலை உடச்சு அனுப்பி விடுவாங்க. ஏன்னா காவல்துறையில் அவங்களுடைய காவல்துறையில் அவங்க வந்து அவங்களுடைய பொசிஷன் வந்துட்டு ரொம்ப கண்ணியமாகவும் இது வந்து ஏன்னா லா அண்ட் ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ போலீஸே இல்லை அப்படின்னா யார் வேணாலும் சட்டத்தை கையில் எடுத்துக்கலாம், ஒரு சாமானிய மக்கள் மீது யார் வேணாலும் ஏறி மிதிச்சு போக முடியும். ஸோ போலீஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பொசிஷன் தான். அந்த காவல்துறையில் வந்துட்டு பெண்கள் வந்து பணியாற்றுறாங்க அப்படின்றது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு அதிகமான பெண்கள் இருக்காங்க. இது மிகவும் வந்து போற்றப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் ஒவ்வொரு துறையிலுமே சாதிக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு சாதிக்கிறாங்க. அதுலேயும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண் காவலர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ பெண்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது பெண் காவலர்கள் வந்துட்டு பதவி உயர்வுக்காக உயர் அதிகாரிகள் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழ்த்தரமா பேசுனீங்கன்னா அந்த பெண் காவலர்களுடைய வீட்டில் என்ன நினைப்பாங்க? உதாரணத்துக்கு ஒரு பெண் காவலர் அதிகாரி வந்து நல்லா வேலை பார்த்து கடுமையாக வேலை பார்த்து அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் போது அந்த பெண்ணை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அந்த Savukku Shankar இவங்களுக்கு கீழே வந்து இவர் பேச்சு அப்படியே நம்புறவங்க அந்த பெண்ணை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, அவங்க ஃபேமிலியில் என்ன நினைப்பாங்க அப்படின்றத எந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இவர் வந்துட்டு இப்படி ஓப்பனாக பேசிட்டாரு. முன்னாடியே சொல்லியிருந்தேன், காவல்துறையில் நீங்கள் சும்மா ஒரு போலீஸை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டினா கூட உங்களை விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னு. ஒட்டுமொத்த பெண் காவலர்களையுமே ஒரு தாள் இப்படி பேசினாருன்னா சும்மா விடுவாங்களா? ஸோ அதனால தான் அவர் மீது வழக்கு பதியப்பட்டு அவர் வந்து சிறையில் அடைக்கிறாங்க.
இந்த வழக்கு வந்து அப்படியே நீர்த்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் மீது ஏற்கனவே என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத தோண்டி எடுக்கிறாங்க. தோண்டி எடுக்கும்போது அவர் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தூத்துக்குடியில் வந்துட்டு தேனி வராரு. தேனி வரும்போது கமுதி, மானாமதுரை இந்த பகுதிக்கெல்லாம் போய் அங்கே வந்துட்டு ஒரு முக்கியமான ஆள், அந்த ஆள் பேர் சண்முகம்னு நினைக்கிறேன், சரியா தெரியல, அந்த நபர்கிட்ட போய் கஞ்சா வாங்கியிருக்காரு அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் வந்து போலீஸ்காரங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கஞ்சாவை தான் தேனியில வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணும்போது அந்த ஹோட்டலில் வந்து அவங்க கைப்பற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் வழக்குகள் வந்து அவர் மீது விழுகுது. நிறைய பெண் காவல் அதிகாரிகள் வந்து நான் எங்களுக்கு மனசு கஷ்டமாயிருச்சு, எங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவதூறு பரப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வழக்குகளை வந்து அவர் மீது பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த விசாரணை தீவிரம் அடையும் போது கொக்கைனுமே Savukku shankar அவர்கள் பயன்படுத்தினாரு, அதற்கான ஆதாரங்களும் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள் வருது. இதுக்கு வந்து போலீஸ்காரங்க ஒரு விஷயத்தை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, Savukku shankar அவர்களுடைய நெருங்கிய நண்பரான பரணி அப்படின்ற ஒரு நபரை வந்துட்டு விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வராங்க. அவருக்கும் Savukku shankar அவர்களுக்கும் கொக்கைன் டீல் நடந்தது அப்படின்றது உறுதியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ப தகுந்த பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுதான் ஒரு பிரச்சனையா? இதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Savukku shankar அவர்கள் அதிமுக கிட்ட பணம் வாங்கினது, பல பேரை மிரட்டி பணம் வாங்கினது, இந்த பணத்தை ஃபுல்லாக அவர் என்ன பண்ணாரு? ஸோ இது எல்லாமே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிளாக் மணி மாதிரி தான் வரும். ஏன்னா அவங்களே வந்து எப்படி சேர்த்தாங்கன்னு தெரியாது. அந்த பணத்தை இவருக்கு கொடுக்குறாங்கன்னு இவர் ஒரு கணக்கு காமிச்சிருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பணத்தை ஒரு பெண் நெறியாளர்களுடைய பேரில் வந்துட்டு வீடாக வாங்குறது, அசட்டாக வாங்குறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்த்துருக்காரு. அவருக்கு திருமணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு ஆண் பையன், ஒரு பையன் இருக்கான். ஸோ இவர் நினச்சிருந்தா பையன் பேரில் கூட அந்த வீடை வாங்கியிருக்கலாம். ஏன்னா வந்து டிவோர்ஸ் ஆனது வந்து அவங்க மனைவிக்கும் இருக்கும் கருத்து வேறுபாட்டுனால தான் ஆயிருக்கும். ஸோ பையன் என்ன தப்பு பண்ணான், அந்த பையன் பேரில் கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணாமல் வேற ஒரு பெண் பேரில் வந்து வாங்கினது வந்துட்டு பலரையுமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இது குறித்து Savukku shankar அவர்களுடைய முன்னாள் மனைவி அவர்களே வந்துட்டு பல கருத்துக்களை வந்துட்டு ட்விட்டரில் போடுறாங்க. ஸோ அவங்க ட்விட்டரில் அந்த கருத்துக்களை போடுறதுனால தான் நம்ம இன்னைக்கு அந்த பற்றி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளே வந்திருக்கோம். இல்லாட்டி அந்த பர்சனலை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன், Savukku shankar அவர்கள் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் அவர் எந்த பெண்ணு கூட வேணாலும் தொடர்புல இருக்கலாம். அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், ஒரு தனி மனிதனுடைய ஒரு உரிமைன்னு கூட சொல்லிக்கலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா அவருக்கு பிடிச்ச லைஃப் அவர் தேர்ந்தெடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் பிளாக் மணி வந்து யார் பேர்ல இருக்கு, அவர் பேர்ல மட்டும் இருந்தால் அவரை பத்தி மட்டும் விமர்சனம் பண்ண போறோம். ஆனால் இவர் வந்து பெண் நெறியாளர் பேர்லையுமே பிளாக் மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணனால தான் நாம அவங்கள பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கோம். தனிப்பட்ட முறையில் அவருடைய பர்சனல் லைஃபை விமர்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ இது பணம் உள்ள வந்தனால தான் நம்ம அவரை வந்து விமர்சிக்கிறோம். ஸோ இது எல்லாமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா Savukku shankar அவர்கள் வந்துட்டு இந்த சமுதாயத்தில் வந்து ஆடுடைய தோலை போத்துனா ஓநாயமாக தான் வந்து சுற்றி தந்திருக்காரு அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. இது போக இன்னும் பல வழக்குகள் அவர் மீது வந்து தொடுக்கப்பட்டுக்கிட்டே வருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு பல அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் இவங்களை பற்றினது ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் வந்துட்டு ஆதாரமே இல்லாமல் வச்சிருக்காரு. இவருடைய ஃபோனு, இவருடைய இதெல்லாமே வந்து காவல்துறையினர் வந்து ஆய்வு பண்ணிட்டு வராங்க. அதில் வந்துட்டு திமுகவினுடைய தலைமைக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரியுடைய நம்பர் கூட அதில் வந்து வந்திருக்கு. முடிந்த அளவு அவரையுமே விசாரணைக்குள்ளே கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை, அதுக்கப்புறம் வந்து வருமான வரித்துறை இப்படின்னு சொல்லிட்டு பல துறைகளில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளுடைய நம்பருமே அவருக்கு வந்து அவருடைய கால் லாகில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை நக்கீரன் பத்திரிகை வந்து வச்சாங்க. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையில் இருக்கக்கூடிய சில முக்கிய நபர்களை வந்துட்டு கையில் வச்சுக்கிட்டு இவருக்கு பிடிக்காத நபர்கள் மீது வந்துட்டு ட்விட்டரில் வந்துட்டு அவங்கள மிரட்டுற மாதிரி ட்வீட் போட்டு வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ வந்து ரைட் பண்ணுற மாதிரியான செட்டப்லாம் பண்ணார், இவர் வந்து அதுக்கெல்லாம் ஏவுனாரு, அதை பயந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து இவருக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணல் கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு கிடந்த ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தீவிரமாக நம்ம பேசப்பட்ட ஒரு வழக்கு, ஒரு விஷயம். நம்ம சேனல்லையுமே இதை பற்றி அதிகமாக பேசியிருக்கோம். அந்த மணல் கரிகாலனா அதிக அளவில் விமர்சனம் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Savukku Shankar அவர்கள் தான். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் விமர்சனத்தை நிப்பாட்டிக்கிட்டாரு. ஸோ இது விமர்சனம் நிப்பாட்டிக்கிட்டாரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவியினுடைய ஒரு நிர்வாகி, அதாவது முக்தார் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, பிரதீப் அவர்கிட்ட கேட்குறாங்க என்ன விஷயம்னு. அவரே ஓப்பனாக சொல்றாரு, ஆமாம் ஒரு மீட்டிங் கூட அரேஞ்ச் பண்ணாங்க, வந்தாங்க போனாங்கன்றாங்க. தொடா ரஹீம் அவர்கள்ட்ட கூட பேசும்போது ஆமாம் வந்திருக்கலாம், சரி என்ன நடந்திருக்குன்னு கேட்டால் பணம் கூட பரிமாறி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ Savukku Shankar அவர்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்றது இப்போ நமக்கு ஓரளவு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஒருத்தவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா அவனை போய் ஃபர்ஸ்ட் மிரட்டுறது, அவனை பற்றி அவதூறாக பேசுறது, பேசினதுக்கப்புறம் அவனை விமர்சனம் பண்ணுறது, பண்ணதுக்கப்புறம் அவன்கிட்டயே ஒரு டீலிங் பேசிட்டு அந்த விமர்சனத்தை நிப்பாட்டிக்கிறது. ஸோ இதையே வந்து வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. இப்படி தான் பல பணங்களை வந்துட்டு அவர் வந்து சம்பாரிச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பணத்தெல்லாம் எப்படி என்ன பண்ணுறது, எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாம தான் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெண் நெறியாளர் வந்துட்டு செட் பண்ணி அந்த பெண் நெறியாளர் பேரில் வந்துட்டு இந்த வீடெல்லாம் வாங்கி வச்சிருந்திருக்காரு எப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு. அது போக வந்து இவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹோட்டலில் வந்து அடிக்கடி சந்திக்கிறதாகவும், அந்த ஹோட்டலில் வந்துட்டு மதுபானம், கொக்கைன் இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே அவங்க பயன்படுத்தினதாகவும், அந்த பார்ட்டியில் வந்துட்டு சில காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளுமே இருந்தாங்க, அமலாக்கத்துறையிலிருந்து ஒரு சில அதிகாரிகளும் இருந்தாங்க, வருமான வரித்துறையிலிருந்து ஒரு சில அதிகாரிகளுமே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திடுக்கிடும் தகவல்களை வந்துட்டு நக்கீரன் பத்திரிகை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. ஸோ Savukku Shankar ஐ பற்றி நிறைய மர்மங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது போக ஃபெலிக்ஸ் அவர்களை பற்றியுமே சில மர்மங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி.